வழிகாட்டும் நட்சத்திரம் வரலாற்றிரண்டாய் பிரித்ததையா, வருவோரை போஷிக்கும் நட்சத்திரம் நேசருக்கோ இடமில்லை என்றது. வழிகாட்டும் நட்சத்திரம். தொழுவத்திலே அன்று தலை சாய்த்ததால் தொழுகைக்கு என்று தலைமையானே.
டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை kanyakumari மாவட்டத்தில் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி அருகில் இருக்கக்கூடிய பெல்ஃபீல்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வச்சு நடக்கக்கூடிய இந்த அருமையான குமரி ஹார்வெஸ்ட் விழாவுக்கு எல்லாரும் வாங்க. தலவாழ விருந்து அப்படிங்கிறது அதை பார்த்தோன்னு உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், நாங்கள் சாப்பிடாத விருந்தா அப்படின்ட்டு. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, kanyakumari மாவட்டத்தில் உள்ள அநேக நம்ம குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்க? பெங்களூரில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க, மும்பையில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் எப்போ இங்கே இருப்பாங்க? சத்தமாக சொல்லுங்களேன். கண்டிப்பாக நம்ம பிள்ளைகள் அம்மா அப்பாவை பார்க்குறதுக்கு என்ன செய்வாங்க? வருவாங்க. அப்போது வரும்போது அம்மா அப்பா என்ன செய்வாங்க? கிறிஸ்மஸ் நாட்களாக அந்த டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் கல்யாணங்கள் நடக்கும். அதுக்கு இந்த பிள்ளைகளை என்ன செய்வாங்க? வா வான்னு கூப்பிடுவாங்க. இவங்க பேச்சை கேட்டு இவங்க பிள்ளை வரும், அவங்க பிள்ளை வராது. எவ்வளோ பெரிய ஆளானாலும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அம்மாவுக்கு கம்பல் தாங்க முடியாமல் சரி நான் வாரேன் வருவாங்க. ஆனால் பேர பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டாங்க? ஏன் வர மாட்டாங்கன்னா, நம்ம மக்கள் கூட்டம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். அதுலேயும் நம்ம கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிடும்போது அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு வாரதே ஒரு பெரிய ஒரு பரீட்சை எழுதிட்டு வாரது மாதிரி தான். முதல் இலை போட்டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பின்னாடி வந்து ஒரு ஆள் நிற்பார், முடிஞ்சு. அவர் பந்தியில் இடம் பிடிக்க அவர் நிற்கிறாரு. இப்போ ஏன் முன்னாடி இருக்கக்கூடிய இலையில வைக்கக்கூடிய அந்த சாப்பாட்டுல எனக்கு கண் என்ன செய்யாது, போகாது. ஏன்னா இவர் எப்போ இல்லாமல் நம்மள்ட்ட அவரு அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், ஐயோ, இவன் ஒரு கால் எழும்பவே மாட்டான் அந்த மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருப்பார். ஸோ நம்மளுக்கு அது அது இல்லை. அதில் நீங்கள் வந்து அந்த அந்த உணவுக்குடைய அந்த ருசியையோ அந்த ஒரு ஃபீல், ஒரு உணர்வை நீங்கள் கிடைக்காது. ஏன்னா இந்த பிரியாணி பிரியாணின்னு சொல்லி எல்லா தடவையும் நம்ம சேல் பண்ணுறோம். அதில் பிள்ளைகளுடைய படிப்புக்கு கொஞ்சம் காசு கிடைக்குது, சந்தோஷம்தான். ஆனால் ஒரு காரியம் தெரிஞ்சிடுங்க, எங்கிட்ட சிலர் சொல்லுவாங்க பிரியாணி நல்லாவே இல்லை அப்படின்னு. சரி, பிரியாணிங்கிற அந்த உணவு அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டைலில் தான் அது வரும். நீங்கள் தம் பிரியாணி போட்டாலும் சரி, நீங்கள் தந்தூரி பிரியாணி போட்டாலும் சரி, அது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு டைப்பில் தான் வருது. கைவாக்கு அது இதுன்னு சொல்லுவாங்க. என்ன தான் இருந்தாலும் இந்த தலைவாழை விருந்து வெறும் இரநூறு பேருக்கு தான். எத்தனை பேருக்கு? அதுக்கு மேலெல்லாம் அங்கே வைக்க முடியாது, அவ்வளோ பெரிய இது பண்ண முடியாது. சாப்பாடு சரியாக பன்னெண்டு முப்பதுக்கு தான் தொடங்கும். பதினோரு மணிக்கு வந்துட்டு நான் இரநூறுவாய்க்கு தலைவாழை விருந்தை வச்சுருக்கேன், நான் கார்டு வச்சுருக்கேன், இப்போ கொடுங்கன்னா ஒன்றும் நடக்காது. அது பன்னிரெண்டரை மணிக்கு தான் அந்த தலைவாழை விருந்து கிடையாது. அது மாதிரி பார்சல் கிடையவே கிடையாதுன்னு கார்டுலேயே போட்டாச்சு. நல்ல ஒரு பழத்தை வச்சு அந்த சிறுபயிர் பருப்பு பாயசம் எல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்றது ஒரு உணர்வு, அது ஒரு சந்தோஷம். அது அந்த அந்த ருசியை நீங்கள் உணர்ந்து கொள்வதுக்கு தான் அந்த வாய்ப்பு கொடுக்குறது. அதனால் நீங்கள் பேக் பண்ணிவிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லி அங்கே வாய்ப்பு இருக்காது. அதில் ஐம்பது பேர் ஒரே நேரம் உட்காருது. நாலு பந்தி தான். நாலு பந்தியில் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த வேலை. இது நம்ம பண்ணும்போது இப்போ எவ்வளோ ரூபாய் போட்டிருக்காங்க? இரநூறுபா. அஞ்சு கூட்டு, அஞ்சு கூட்டு மூணு கறி. இனி உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வைக்கணும், வாழை இலை, தலை வாழை இலை போடணும், ஏன்னா பழம், பப்படம், பாயசம் இதெல்லாம் வச்சு நீங்கள் உடனே சொல்லுவீங்க இதெல்லாம் எங்கள் ஊரில் தொண்ணூறு ரூபாய்க்கே கிடைக்கும்னு. எப்படி? ஏன்னா நீங்கள் எப்படியெல்லாம் நான் யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா நீங்கள் அப்படியெல்லாம் யோசிப்பீங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் எவ்வளோ கிடைக்கும்? அது ஒரு காலம்மா, அது ஒரு காலம். இன்றைக்கி அந்த இதெல்லாம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதனால் நீங்கள் சாப்பிடும்போது ஒன்றே ஒன்று மட்டும் யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? நான் சாப்பிடுகிறேன், நேபாளத்தில் ஒரு பிள்ளை படிக்கிறது. ஆமேன். அந்த சிந்தனை இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? வாங்குவீங்க. அது மாதிரி டீமாக பாடணும். நாங்கள் எங்களுடைய அமைப்பு மூலமாக, ஒய்எம்சிஏ மூலமாக, பெண்கள் சங்கம் மூலமாக, சபை மூலமாக, இல்லை எங்கள் ஸ்கூல் மூலமாக. இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழைய மாணவர்கள் ஒன்று சேரக்கூடிய அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? ஒரு பாட்டு, அது வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு டீமாக பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் நின்று பாடுவீங்க. அந்த பாட்டு ஹெவன் டிவியில் பத்து தடவை வரும் அப்படின்னு சொன்ன பாஸ்டர் சொன்னாங்க. எல்லாம் வரும், யூடியூப்லேயும் வரும். ஆனால் நீங்கள் மூவாயிரம் ரூபா முதல்ல என்ன செய்யணும் சொல்லுங்கள். ஆமாம், ஏன்னா எல்லாமே நீங்கள் வந்து இலவசமாக அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இங்கே உலகத்தில் இலவசமாக நிறைய இருக்குது. ரட்சிப்பு இலவசம், மனம் திரும்புறது இலவசம், நீங்கள் அபிஷேகம் பெற்றுக்கொண்டு அது இலவசம். அதுக்கெல்லாம் நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம், புரியுதுங்களா? கிருபை வரங்கள் எல்லாம் இலவசம்தான். ஆனால் ஹெவன் டிவியில் பாடல்களை ஒளிபரப்புவது இலவசம் அல்ல. உங்கள் செய்திகளை ஒளிபரப்புவது இலவசம் அல்ல. ஏன்? எங்களுக்கு அது இலவசமாக கிடைக்கல. அரசாங்கத்துக்கு மாதம் எவ்வளோ ரூபாய் கட்டுறோம், சரிங்களா? அதனால் இன்னொன்று, இந்த பாட்டு நீங்கள் பாடுறதுனால கிடைக்கக்கூடிய வருமானம் நூறு சதவீதம் பிள்ளைகளுக்காய் மட்டுமே பயன்படுத்த முடியும். அது மாதிரி சோலோ பாட்டு கடந்த முறை இங்கே நிறைய பேர் பாடினாங்க. அதில் ஒரு அம்மா எனக்கு சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? தம்பி, நாற்பது ஐம்பது பாட்டு எழுதியிருக்கிறேன். என் வீட்டுக்காரர் இருந்த நாட்கள்ல எல்லாம் சொல்லுவார், உன்னை எங்கேயாவது பாட வச்சிருவேன் பாட வச்சிருவேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவரால் பாட வைக்க முடியலை, அவங்களும் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைகள் சொல்லுவாங்க, அம்மாவை பாட வச்சிருவோன்னு. நடக்கலை. பேரப்பிள்ளைகள் வளர்ந்து நல்லா ஆயிட்டாங்க. பிள்ளைகள் சொல்லுவாங்களாம், பாட்டி உங்களுக்கு இவ்வளோ நல்ல பாட்டு தாளந்து இருக்குது, இவ்வளோ நல்ல பாட்டெலாம் எழுதியிருக்கிறீங்க, உங்களை நாங்கள் பாட வச்சிருவோன்னு. இது வரைக்கும் நடக்கலை. ஹெவன் டிவியில் ஒரே ஒரு விளம்பரம், ரெண்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்தேன், என் பாட்டு ஹெவன் டிவியில் வந்துச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒவ்வொரு தடவை ஹெவன் டிவியில் பாட்டு வரும்போதெல்லாம் அந்த டைம் கொடுப்பாங்க இல்லையா, இந்த அம்மா என்ன செய்வாங்க, ஒருத்தருக்காக ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஹெவன் டிவியில் ஏன் பாட்டு வரும், ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் நீங்கள் கொடுக்குற பணம் நூறு சதவீதம் பிள்ளைகளுக்கு மட்டும்தான். அதை எந்த விதத்துலையும் நாங்கள் மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். நூறு சதவீதம் நீங்கள் நம்பலாம். அது மாதிரி இருபத்தி ஓரு நபர்களுக்கு ஸ்டால் போடுகிற வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இருபத்தி ஓரு பேர் உள்ள பெல்ஃபீல்டு ஸ்கூல் கேம்பஸில் நீங்கள் ஸ்டால் போடலாம். அந்த வருமானம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. என்னுடைய நம்பிக்கை, இன்னும் வரைக்கும் ஆண்டவர் நடத்தினவர் இன்னும் நம்மளை நடத்துவார். சின்ன விஷயமா இருந்தால் கூட தேவனிடத்தில் நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது அந்த உண்மைக்கு கர்த்தர் பலன் தரணும்னா இந்த உலகத்திலையும் உண்மையாக இருக்கணும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன் நீங்கள் நினைச்ச ஒரு ஃபுட்டு, ஏதோ ஒரு உணவு, உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். உங்களை கொண்டும் நேபாள் பிள்ளைகளை கர்த்தர் போஷிப்பார். நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்டால் போடுங்க, ஸ்டால் போடுங்க, ஒரு ஸ்டாலுக்கு ஒரு பொருளை கொடுக்கலாம். உங்கள் சபை மூலமாக தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் உள்ள போதகர்கள், பிரதர் எங்கள் சர்ச்சில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல சமைக்க தெரியும், விசுவாசிகளை உற்சாகப்படுத்துங்க. இந்த இடத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. harvest மூலமாக குறைஞ்சது ஒரு நூறு பிள்ளைகளுக்கு உதவி கிடைக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாம் இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டலாம். அல்லேலூயா.
அன்பான தேவ ஊழியர்களே, பரலோக பங்காளர்களே, நேபாள் தேசத்தின் ஒரு பிள்ளையின் ஒரு வருட கல்விக்கான முழு செலவை நீங்கள் குடும்பமாக சபையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம்.
நாள் ஒன்றை தந்தே நன்மை செய்ய, பொழுதொன்றை ஈந்தே உயிர் வாழ்ந்திட, காலங்கள் யாவும் உனக்காக காத்து நின்றேன் இன்று எனக்காக.
நாளொன்றை தந்தேன் நன்மை செய்ய, பொழுதொன்றை ஈந்தேன் உயிர் வாழ்ந்திட. காலங்கள் யாவும் உனக்காக காத்து நின்றேன் இன்று எனக்காக.
Oh, oh, my Lord, praise the Lord. Oh, oh, my Lord, praise the Lord. Oh, my Lord, praise the Lord. Oh, oh, my Lord. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen.